ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel A.K fashion. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்துடலாமா? 15 டே 50 புட்டாஸ் சேலஞ்சில் இன்றைக்கி டே நம்பர் 11 இந்த டிசைன் தான் க்ரியேட் பண்ண போகிறோம். இது டிசைனாக இருக்கே, இதை புட்டாவாக கன்வெர்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கன்வெர்ட் பண்ணலாம். நம்ம சின்னதாக டிசைன் வந்து மோட்டிவ் க்ரியேட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து புட்டாஸாக மாறிடும். ஸோ கொஞ்சம் பெருசாக டிசைன் க்ரியேட் பண்ணோம் அப்படின்னா ஒரு பெரிய டிசைனாகவே ஆகும். இந்த டிசைன் வந்து ப்ளவுஸ்க்கு நீங்கள் அது போக சுடிதாரு, குர்த்திஸ் இந்த மாதிரி நீங்கள் இதை ஒரு அட்ராக்டிவாக நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் இருக்க அந்த லீஃப் டைப்ஸ்க்குலாம் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேப்ரிக் க்ளூ அட்டாச் பண்ணி kundan works green colour leaf டைப்பில் உள்ளதெல்லாம் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் B7000 clue வச்சு ஃபிக்ஸ் பண்ணி இந்த டிசைனை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த லீஃப் இருக்குல்ல, அந்த சென்டர் பாயிண்ட்டு, அதெல்லாம் வந்து சுகர் பீட் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். எல்லா லைன்ஸ்க்குமே சுகர் பீட் தான் கொடுத்துருக்கேன். ரெண்டு ரெண்டு பீட்ஸை அட்டாச் பண்ணி சுகர் பீட் ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். அது கம்ப்ளீட் ஒர்க்கை உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்து சுகர் பீட் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் கொடி டிசைனில் இருக்க அந்த கர்வ் லைன்ஸுக்கு எல்லாத்துக்குமே சுகர் பீட் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த லைன்ஸ் எல்லாமே 2 2 சுகர் பீட்ஸாக கொடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஒர்க்கு தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. வீடியோ ஃபுல்லாக ஓடுது அப்படின்னா இது பண்ணுற ஒர்க்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஹெவி ஒர்க் தான். நீங்கள் சின்ன சின்ன புட்டாஸாக போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சீக்கிரமாகவே இந்த டிசைன் வந்து க்ரியேட் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ இப்போ ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டணும்.
ஸோ இப்போ வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ளவரில் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்க ஸ்டோன் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ பர்பிள் கலர் ஸ்டோன் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது கொஞ்சம் ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த கீழே ரெண்டு ஃப்ளவர் இருக்கு இல்லையா, இந்த ஃப்ளவருக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கோல்டு கலர் சரியில் அவுட்லைன் கொடுத்துருக்கேன். நீங்கள் அவுட்லைன்ஸ் மட்டும் கொடுத்தாலும் ஓகே, இல்லை உள்ளே ஃபில் பண்ணாலும் அது உங்கள் இஷ்டம் தான். ஸோ இது வந்து அவுட்லைன் கொடுத்தாலே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து கோல்டு சரியில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு சாரீ என்ன கலர் மேட்சிங்காக இருக்கோ அந்த மாதிரி கூட நீங்கள் கான்ட்ராஸ்ட் கலரோ இல்லை சாரீ ப்ளவுஸ் கலரோ அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். சில்க் த்ரெட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், ஜரிலையும் கலர் ஜரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது வந்து ஃபுல்லாக நம்ம வந்து அவுட்லைன் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். உள்ளே வந்து எதுவுமே கொடுக்கல. உள்ள சென்டர் பார்ட்டில் மட்டும் பீட்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன், அதுவும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ ஃபுல் லைன்ஸுமே வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து காட்டுறேன். இந்த ஒர்க் ஃபினிஷ் பண்ணியாச்சு. நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, அந்த ஃப்ளவருக்குள்ளே இப்போ இந்த பெட்டல்ஸ் வந்துட்டு நான் ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணிவிட்டு ட்ராப் ஷேப்பில் இருக்க குந்தன் ஸ்டோன்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஸோ 6 பெட்டல்ஸுக்கு 6 குந்தன் ஸ்டோன்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் எல்லா ஃப்ளவர்ஸ்க்குமே நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது இல்லாமல் உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரும் நீங்கள் சூஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா ஃப்ளவரோட சென்டர் பார்ட் இதில் வந்து ரெட் கலரில் இருக்க பீட் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து லாக் பண்ணியாச்சு. அதை சுற்றி வந்துட்டு 4 mm பீட்ஸ் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து சிங்கிள் சிங்கிள் பீடாக கூட அட்டாச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஃபுல்லாக ரவுண்ட் ஷேப்பில் கூட நீங்கள் சேம் ஒரே இதில் செயின் ஸ்டிச் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இந்த பீட்ஸை வந்து நீங்கள் லோட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து கலர்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு கலர்ஸ் வேணால் கலர்ஸ் சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை இதே மாதிரி டிசைன் க்ரியேட் பண்ணுறதுனால பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ரெட் கலரை சுற்றி நம்ம வந்து 4 mm பீடு வந்து அட்டாச் பண்ணுறோம். ஸோ 4 mm பீடு இல்லை அப்படின்னா 2 mm பீடாக இருக்கட்டும், இல்லை சுகர் பீட்ஸாக இருக்கட்டும், அது இல்லாமல் உங்களுக்கு பேர்ல் பீடாக இருக்கட்டும், இந்த மாதிரியான கலர் பீட்ஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். பீட்ஸ் ரவுண்ட் ஷேப்பில் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ லீஃபில் ஃபில் பண்ணும்போது இந்த மாதிரி இடத்துல நீங்கள் கட் பீட்ஸ் யூஸ் பண்ணி பாருங்களேன், அது ரொம்ப சூப்பராக இருக்கும். கட் பீட்ஸு லோடிங் ஸ்டிச்சுக்கெலாம் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். லீஃப் ஃபில்லிங்க்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இன்னும் 4 டேஸ் தான் இருக்குது நம்மளோட 15 டே புட்டாஸ் சேலஞ்ச் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த 15 டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன மாதிரியான சேலஞ்ச் அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட நெக்ஸ்ட்டு சேலஞ்ச் வீடியோஸ் அதுவாக தான் இருக்க போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்ட எல்லா டவுட்ஸ்க்குமே உங்களுக்கு ஒரு வீடியோ வந்துட்டு இந்த 15 டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வரும். ஆரி ஒர்க்கை பற்றி லேர்ன் பண்ணிக்கணும், A to Z எல்லாமே தெரிஞ்சுக்கணும், வீட்டில் இருந்தே கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட ஏகே ஃபேஷன் வந்து அதுக்கு ஒரு பெரிய பேஸாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். இதில் வந்து ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும் எல்லாமே கற்றுக்க முடியும். ஆரி ஒர்க் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் என்ன இருக்குது அப்படின்னு இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட ஏகே ஃபேஷனில் 1 by 1 அப்டேட்ஸாக கிடைக்க போகுது. அதுக்கு நீங்கள் நம்மளோட ஏகே ஃபேஷனை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கொடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங்.